பகீரா பாத்தீங்கன்னா காலேஜ் பெண்களை பஸ்ஸோட கடத்திக்கிட்டு போய் ஒரு ஸ்விம்மிங் பூல்ல அந்த பெண்களை எல்லாத்தையும் இறக்கி அந்த பெண்களை சுத்தியும் பாத்தீங்கன்னா கொடூரமான ராட்சச முதலைகளை பாத்தீங்கன்னா விட்டுருக்கான். இன்னொரு பக்கம் மண்டோடும் பாத்தீங்கன்னா காலேஜ் பசங்களை பஸ்ஸோட கடத்திக்கிட்டு போயிட்டு அவனும் ஒரு ஸ்விம்மிங் பூல்ல அந்த பசங்களை எல்லாத்தையும் இறக்கி அந்த பசங்களை சுத்தியும் பாத்தீங்கன்னா ராட்சச முதலைகளை பாத்தீங்கன்னா மேய விட்டுருக்கான்.
அண்ணா எங்களை விட்டுருங்கண்ணா, எங்களுக்கு எக்ஸாம்னா இன்னைக்கு ப்ளீஸ்ண்ணா. நான் நான் பகீரா எங்களை விட்டுருங்கண்ணா.
நான் நான் பகிரண்ணா, இன்னைக்கு எங்களுக்கு முக்கியமான எக்ஸாம்னா, இந்த எக்ஸாம் மட்டும் நாங்க எழுதுறோம்னா எங்க லைஃபே போயிடும்ண்ணா. ப்ளீஸ் எங்களை போக விடுங்கண்ணா.
எல்லாரும் இருந்துங்க, இங்க இருந்து நீங்க யாரும் உயிரோட போக முடியாது.
காலேஜ் பெண்கள் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா பகீரா கஸ்டடியில வச்சிருக்கான். இன்னொரு பக்கம் காலேஜ் பசங்களை எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா மண்டவோட அவனுடைய கஸ்டடியில வச்சிருக்கான்.
மண்டோட ப்ரோ, மண்டோட ப்ரோ, எங்களை விட்டுருங்க ப்ரோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ப்ரோ.
சார் சார் எங்களை விட்டுருங்க சார், ப்ளீஸ் சார், எங்களை எதுவும் பண்ணாதீங்க சார்.
ஓடு ஓடு மண்டோட, இன்னைக்கு எங்களுக்கு முக்கியமான எக்ஸாம் இருக்கு மண்டோட. நாங்க எழுதலனா எங்க லைஃபே போயிடும் மண்டோட, விட்டுரு மண்டோட, ப்ளீஸ் மண்டோட. ஏய் சீ நிறுத்துடா, பசங்களா இருந்துகிட்டு கெஞ்சுறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? எக்ஸாம் எழுதியாடா போட போறீங்க? இப்போ சொல்ற நல்லா நீங்க கேட்டுக்குங்க, கடவுள் நம்பிக்கை இருந்தா வேண்டிக்கோங்கடா. என்கிட்ட இருந்து இனி உங்களை எந்த கொம்பனாலையும் என்கிட்ட இருந்து உங்களை காப்பாத்த முடியாதுடா.
மண்டவோடும் பகீராவும் இன்னும் சரியா பதினஞ்சு நிமிஷத்துல காலேஜ் பசங்களையும் பெண்களையும் பாத்தீங்கன்னா ஒரே நேரத்துல அந்த முதலைகளை பயன்படுத்தி கடிக்க வச்சு கொல்ல போறானுங்க. இன்னொரு பக்கம் அதிரா பாத்தீங்கன்னா சிங்கம் போலீஸார பாத்தீங்கன்னா பாக்குறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு பாத்தீங்கன்னா கார்ல வந்து ரீச் ஆகுறான்.
யோ சிங்கம், இங்க என்ன பண்ற? அங்க காலேஜுக்கு போன பெண்களை பஸ்ஸோட பயிரை கடத்திட்டு போயிட்டான். இன்னொரு பக்கம் மண்டோட காலேஜ் போன பசங்களை பஸ்ஸோட அவனும் கடத்திட்டு போயிட்டான். அது மட்டும் இல்ல சிங்கம், அந்த காலேஜ் பெண்களை பகீரா ஒரு ஸ்விம்மிங் பூல்ல இறக்கி அந்த பெண்களை சுத்தியும் ராட்சச முதலைகளை விட்டுருக்கான். சேம் அதே மாதிரி மண்டவோடும் பசங்களை எல்லாத்தையும் ஸ்விம்மிங் பூல்ல இறக்கி அவனுங்களை சுத்தியும் ராட்சச முதலைகளை இறக்கி விட்டுருக்கான். இன்னும் சரியா பாஞ்சு நிமிஷத்துல மண்டோடும் பகீராவும் சேர்ந்து பசங்களையும் பெண்களையும் ஒரே நேரத்துல போட்டு தள்ள போறானுங்க. டேய் அதிரா, இது எல்லாத்தையும் நீ சொல்லிதான் அந்த பகீராவும் மண்டவோடும் செய்யறானுங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும்டா. ஐயோ சிங்கம், கரெக்டா கண்டுபிடிச்சிட்ட. இப்ப ஒத்துக்கிறியா, நீ நிஜமான போலீஸ் தாயா? என்ன அதிரா விளையாடுறியா? ஒழுங்கா அந்த காலேஜ் பெண்களையும் பசங்களையும் ரிலீஸ் பண்ண சொல்லிடு, இல்ல வேற மாதிரி ஆயிடும் அதிரா. யோ சிங்கம், இன்னும் பாஞ்சு நிமிஷத்துல அந்த காலேஜ் பெண்களையும் பசங்களையும் ஒரே நேரத்துல போட்டு தள்ளுறியா? உன்னால முடிஞ்சா போய் காப்பாத்திக்கடா. இனி இங்க நான் தான் Superman, Hulk, Franklin. Indian city மொத்தமும் என் காலுக்கு கீழே இருக்கணும். இந்த சிட்டில வாழ்ந்துட்டு இருக்க மக்கள் எல்லாம் எனக்கு அடிமையா இருக்கணும். போலீஸ்காரங்க எல்லாம் எனக்கு சலாம் போடணும், புரிஞ்சுதா? அதிரா, ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன். மழை காலத்துல ஆத்து நிறைய தண்ணி போகும், ஆனா குளிக்க முடியாது. வெயில் காலத்துல குளிக்கணும்னு தோணும், ஆனா ஆத்துல தண்ணி இருக்காது. இதான் வாழ்க்கையோட தத்துவம். வீணா ஆணவத்துல அடி ஒன்னே நீ அழிச்சிக்காத. யோ போலீஸு, இதெல்லாம் நான் கேக்குறதுக்கு இந்த மண்டவோட மாதிரி இல்ல ஜான்விக்கு மாதிரி சாதாரண வில்லன் நினைச்சியா?
ரா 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 அதீரா, முடிஞ்ச அந்த பொண்ணுங்களையும் பசங்களையும் காப்பாத்துற வழியா பாடுற.
அதிரா பஞ்சுடலை கடிச்சிட்டு கிருட்டு கிருட்டுன்னு காருக்குள்ள ஏறி காரை எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். நம்ம போலீஸ் சிங்கம் சாருக்கு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே புரியல. நம்ம போலீஸ் சிங்கம் சார் பாத்தீங்கன்னா நம்ம சோனுவையும் அமுல்யாவையும் பாத்தீங்கன்னா வர சொல்லியிருக்காரு. நம்ம சோனுவும் அமுல்யாவும் பாத்தீங்கன்னா நியூ ஹவுஸ்ல இருந்து கிளம்பி இப்ப பைக்ல ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா நம்ம சிங்கம் போலீஸாரை பாக்குறதுக்காக பாத்தீங்கன்னா பைக்ல வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம சிங்கம் போலீஸார் பாத்தீங்கன்னா இந்தியன் சிட்டி ரவுண்டானத்துல பாத்தீங்கன்னா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு வழியா நம்ம சோனுவும் நம்ம அமுல்யாவும் பாத்தீங்கன்னா நம்ம சிங்கம் சார் கிட்ட வந்து ரீச் ஆகுறாங்க. சிங்கம் சார், எதுக்காக எங்களை வர சொல்லியிருந்தீங்க?
அந்த மண்டவோடும் பகிராவும் காலேஜுக்கு போயிட்டு இருந்த பொண்ணுங்களையும் பசங்களையும் பிடிச்சி ஒரு ஸ்விம்மிங் பூல்ல இறக்கி அவங்கள சுத்தி கொடூரமான ராட்சச முதலையெல்லாம் அந்த ஸ்விம்மிங் பூல்ல இறக்கி இன்னும் பாஞ்சு நிமிஷத்துல அந்த முதலைகளை பயன்படுத்தி அந்த காலேஜ் பொண்ணுங்களையும் பசங்களையும் கொல்ல போறானுங்க.
சார், இதெல்லாம் பகீராவும் மண்டோடு மட்டும் தனியா செய்யறானுங்க.
இதுக்கு முழுக்க முழுக்க ஒரே ஒருத்தன் தான் காரணம்.
யார் சார் அவன்?
அவன் பேரு அதீரா.
அதிராவா? அதிராவா?
ஆமா சோனு, அதீரா இந்தியன் சிட்டிய மொத்தத்தையும் அவன் கட்டுப்பாட்டுல எடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கீழ்த்தனமான வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அதீராவை எப்படியாவது நம்ம தடுத்து நிறுத்தி ஆகணும்.
ஐயோ சார், அவனை பத்தி எங்க பாட்டி சின்ன வயசுல கதை சொல்லியிருக்காங்க. அவன் ஒரு மோசமான அரக்கன்.
அமுல்யா, முதல்ல இப்படி பேசுறது நிறுத்து. அந்த மண்டவோட கிட்ட பகிரா கிட்டயும் காலேஜ் பசங்களும் பொண்ணுங்களும் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இன்னைக்கு முக்கியமான எக்ஸாம். இந்த எக்ஸாம் மட்டும் அவங்க சரியான நேரத்துல போய் அட்டன் பண்ணலன்னா அவங்க லைஃபே காலி ஆயிடும். அமுல்யா
சார், அவ்வளவுதான் சார், நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. அவனுங்க ரெண்டு பேரும் அதிராவோட ஆளுங்க சார். இது வரைக்கும் அவனுங்களை யாரும் தொட்டதும் இல்ல, இனி தொட போறதும் இல்ல சார். அவனுங்களை அடிச்சு ஜட்டியோட ஓட விடுறதுக்கு ஒருத்தன் இருக்கான் சார்.
யாரு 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 சோனு, சொல்லு சொல்லு, அவன் பேர் என்ன? சொல்லு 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 சொல்லு.
அவன் பேரு சூப்பர்மேன் பிராங்க்லின் சார். அதிரா கிட்ட போயிட்டு சூப்பர்மேன் பிராங்க்லின் பேரை மட்டும் சொல்லுங்க சார், அவன் துண்ட காணும் துணியும் காணும்னு ஓடி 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 போயிடுவான் சார்.
ஆனா சோனு, சூப்பர்மேன் பிராங்க்லினுக்கு நம்ம எப்படி இதை தெரியப்படுத்துறது? இன்னும் நம்மளுக்கு சரியா பாஞ்சு நிமிஷம் தான் டைம் இருக்கு. அப்படி மிஸ் ஆச்சுன்னா மண்டவோடும் பைரவும் சேர்ந்து அந்த அப்பாவி காலேஜ் பொண்ணுங்களையும் பசங்களையும் பாரபட்சம் பார்க்காம முதலை விட்டு கடிக்க விட்டு கொன்னுருவானுங்க சோனு.
சோனு, உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருக்கா? சூப்பர்மேன் பிராங்க்லின் எங்க இருக்கான்னு நம்மளுக்கு எப்படி தெரியும்? அமுல்யா, அது என் பிரச்சனை, அதை நான் பாத்துக்கிறேன். நீ உடனே சோஃபியா வீட்டுக்கு போயிட்டு சோஃபியா கிட்ட இங்க நடந்துகிட்டு இருக்க எல்லாத்தையும் சொல்லி சோஃபியாவை முதல்ல இங்க கூட்டிகிட்டு வா. நான் போயிட்டு சூப்பர்மேன் பிராங்க்லின் கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்லி நான் சூப்பர்மேன் பிராங்க்லினை கூட்டிட்டு வரேன். நம்ம சோனு பாத்தீங்கன்னா கிருட்டு கிருட்டுன்னு பைக் கிட்ட போயிட்டு பைக் எடுத்துக்கிட்டு நம்ம சூப்பர்மேன் பிராங்க்லினை தேடி போய்கிட்டு இருக்கான்.
இன்னொரு பக்கம் நம்ம அமுல்யாவும் பாத்தீங்கன்னா அவளும் ஒரு பைக் எடுத்துக்கிட்டு நம்ம சோஃபியா வீட்டை நோக்கி பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் பகீரா பாத்தீங்கன்னா அந்த காலேஜ் பொண்ணுங்களை கொல்றதுக்காக பாத்தீங்கன்னா தயாராகிறான். அந்த காலேஜ் பொண்ணுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பயத்துல பாத்தீங்கன்னா அலறிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மண்டவோடும் பாத்தீங்கன்னா அந்த காலேஜ் பசங்களை கொல்றதுக்காக தயாராகிறான். அதிராவையும் பகீராவையும் மண்டவோடையும் பிடிச்சி பொல பொலன்னு பொழந்து அடிச்சு அவனு மூணு பேர்த்தையும் ஓட விடணும்னா நீங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சிஎல்ஜி அதாவது காலேஜ் அப்படின்னு கமெண்ட் பண்ணி நம்ம சூப்பர்மேன் பிராங்க்லின் இருக்கிற இடத்த நம்ம சோனுவுக்கு தெரியப்படுத்துங்க. நீங்க சரியான நேரத்துல கமெண்ட் பண்ணாதான் நம்ம சோனுவுக்கு சூப்பர்மேன் பிராங்க்லின் எங்க இருக்கான்னு தெரிய வரும். ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க எல்லாரும் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சிஎல்ஜி காலேஜ் அப்படின்னு கமெண்ட் பண்ணி அந்த காலேஜ் பொண்ணுங்களையும் பசங்களையும் காப்பாத்துங்க. ஸோ இன்னொரு விஷயம், நம்ம செகண்ட் கேமிங் சேனல் பார்த்தீங்கன்னா ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுல பண்ண முடியாத சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதுல நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஸோ அந்த சேனலோட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, கிளிக் பண்ணி போய் பாருங்க. அதுல இருக்க வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்க இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.